இதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, லைஃப் லாங் இதை எடுத்துகிட்டு வரணும், இதுதான் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாங்க. இப்போது கல்லீரல் நம்மளுக்கு நல்லா ஸ்டிமுலேட் ஆச்சுன்னா தான் போதுமான அளவு ஆல்புமின் குளோபுலின் நம்மளுக்கு கிடைக்கும். அது நம்மளுக்கு தைராக்சினை வந்து தைராய்டு கிளாண்ட் வந்து நல்ல நார்மலாக நம்ம ஃபங்க்ஷன் ஆக வச்சோம் அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு தைராய்டு ஹார்மோன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு நார்மல் ஆகிடும். தைராக்சினுடைய வளர்சிதை மாற்றம் எங்கே நடக்கும் அப்படின்னா ஓரத்தில் இருக்கக்கூடிய டிஷ்யூஸ்லையும் பொதுவாக வந்து லிவர்லையும் தான் நிறைய நடக்கும். என் தைராய்டு ஹார்மோன் வந்து என்னென்னலாம் ஃபங்க்ஷன் பண்ணுதுன்னு நான் சொன்னேனோ அந்த ஃபங்க்ஷன் எல்லாமே கண்டிப்பாக நம்மளுக்கு டிஸ்டர்ப் ஆகும். அப்போ நார்மலாக நம்மளுக்கு தைராய்டு கிளாண்டை வந்து எடுக்காமல் கட்டிகள் கரையிறதுக்கு உள்ளுக்குள்ளே மருந்துகள் கொடுத்தாவே கட்டி கரைஞ்சி போயிடும். அதுக்காக தைராய்டு கிளாண்டை எடுக்க தேவை கிடையாது. தைராய்டு கிளாண்டில் எந்த ஒரு நோய் ஏற்பட்டிருந்தாலும் அது மூலிகை மருத்துவத்து மருத்துவத்தினாலே நம்ம பரிபூரணமாக நம்ம குணப்படுத்திடலாம். இப்போது தைராய்டுக்கு ட்ரீட்மெண்ட்டு அப்படின்னு நம்ம போயிட்டோம் அப்படின்னா எக்ஸ்டர்னலாக ஹார்மோன் தெரப்பிஸ் தான். தைராக்சினை வந்து அப்படியே மாத்திரைகளாக வந்து எடுத்து இதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, லைஃப் லாங் இதை எடுத்துகிட்டு வரணும், இதுதான் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாங்க. ஆனால் இதை தாண்டி நம்ம தைராய்டு கிளாண்ட் வந்து நல்ல நார்மலாக நம்ம ஃபங்க்ஷன் ஆக வச்சோம் அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு தைராய்டு ஹார்மோன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு நார்மல் ஆகிடும். எக்ஸசிவாக இருக்கிறதும் நார்மல் ஆகிடும், கம்மியாக இருக்கிறதும் நம்மளுக்கு நார்மலாகி வரும். முக்கியமாக தைராய்டு பிரச்சனைக்கு இருக்கவங்களுக்கு கல்லீரலை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணுற மாதிரியான மூலிகை மருந்துகள் கூடவே சேர்த்து எடுக்கும்போது தான் தைராய்டு கிளாண்ட் ஃபங்க்ஷன்ஸ் முழுமையாக நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். எப்படி அப்படின்னா Thyroxine Hormone நம்மளுடைய உடம்புக்குள்ளே ட்ராவல் ஆகுது, இந்தந்த இடத்துக்குள்ளே அது வந்து போகுது, இந்தந்த ஃபங்க்ஷனை பண்ண போகுது அப்படின்றப்போ அதை கடத்தி கொண்டு போகிறது என்ன அப்படின்னா ஆல்புமினும் குளோபுமின், அந்த ரெண்டு ப்ரோட்டீன் தான் வந்து தைராய்டு ஹார்மோன்ஸை வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் கடத்தி கொண்டு போகும். அப்போ நம்ம ஆல்புலி ஆல்புமினும் குளோபுலினும் நம்மளுக்கு நார்மலான அளவு இருந்துச்சு அப்படின்னா தான் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து நல்லா நடக்கும். தைராய்டு ஹார்மோன்ஸு ஒவ்வொரு இடத்துக்கும் நல்ல சரி அளவுக்கு போக ஆரம்பிக்கும். அப்போது கல்லீரல் நம்மளுக்கு நல்லா ஸ்டிமுலேட் ஆச்சுன்னா தான் போதுமான அளவு ஆல்புமின் குளோபுலின் நம்மளுக்கு கிடைக்கும். அது நம்மளுக்கு தைராக்சினை வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் தேவைப்பட்ட இடத்துக்கு கொண்டு போய் கொடுக்கும். அதே மாதிரி எக்ஸஸாக மிஞ்சின தைராக்சின் தைராக்சின் சில பேர்த்துக்கு வந்து ஹைப்பர் ப்ரொடக்ஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் வந்து தைராக்சின் ஹார்மோன்ஸ் அதிகமான அளவு பிளட் ஸ்ட்ரீமில் நிற்கும். அவங்களுக்கு எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னா, அவங்களுக்கும் சேர்ந்து நம்ம லிவரையும் கிட்னியையும் நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி விடுற மாதிரியான மூலிகை மருந்துகள் வந்து நம்ம கொடுக்கணும். தைராக்சினுடைய வளர்சிதை மாற்றம் எங்கே நடக்கும் அப்படின்னா, ஓரத்தில் இருக்கக்கூடிய டிஷ்யூஸ்லையும் பொதுவாக வந்து லிவர்லையும் தான் நிறைய நடக்கும். அப்போது Thyroxine Hormone நம்மளுக்கு வந்து வளர்சிதை மாற்றம் நல்லா ஆகணும் அப்படின்னா, நல்லா அது வளர்சிதை மாற்றம் ஆகணும் அப்படின்னா எதை நம்ம வந்து ஸ்டிமுலேட் பண்ணி விடணும்? அந்த பெ ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த சில டிஷ்யூஸையும் லிவரையும் நம்ம வந்து ஸ்டிமுலேட் பண்ணி விடணும். அதே மாதிரி அந்த தைராக்சின் ஹார்மோனுடைய சிதைவு, எக்ஸஸாக எஞ்சி இருக்கக்கூடிய தைராக்சின் ஹார்மோன்ஸு, வீக்காக இருக்கக்கூடிய தைராக்சின் ஹார்மோன் எல்லாமே வந்து நம்மளுக்கு எங்கே நம்மளுக்கு சிதைவடையும் அப்படின்னா, அதுவும் நம்மளுக்கு லிவரில் தான் நம்மளுக்கு சிதைவடையும். Thyroxine Hormone வந்து சல்ஃபேட் கூடயும் குளுக்ரானிக் ஆசிட் கூடயும் சேர்ந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த எக்ஸசிவாக இருக்கக்கூடிய அந்த பழைய தைராய்டு ஹார்மோன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு சிதைவடைய ஆரம்பிக்கும். கூடவே சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட அளவு, ரொம்ப லிமிட்டட் அளவு வந்து பார்த்திங்கன்னா சிறுநீரகத்தில் கிட்னிலையும் போய் நம்மளுக்கு சிதைவடைய ஆரம்பிக்கும். அப்போது நம்மளுக்கு வந்து இருக்கக்கூடிய உடம்புல இருக்கக்கூடிய திசுக்கள், நம்மளுடைய கல்லீரல், நம்மளுடைய சிறுநீரகம், இந்த மூணையுமே உள்ளுக்குள்ளே நம்ம ஸ்டிமுலேட் பண்ணுற மாதிரியான மூலிகை மருந்துகள் கொடுக்கும் போது தான் தைராய்டு கிளாண்ட் வந்து நம்மளுக்கு நார்மலாக நம்மளுக்கு ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கும். தைராய்டு கிளாண்டில் எந்த ஒரு நோய் ஏற்பட்டிருந்தாலும் அது மூலிகை மருத்துவத்து மருத்துவத்தினாலே நம்ம பரிபூரணமாக நம்ம குணப்படுத்திடலாம். அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு தைராய்டு கிளாண்டில் கட்டிகள் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படுது பார்த்திங்களா. அப்போது சிறுநீரகத்துக்கும் கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் சேர்த்து நம்ம கொடுக்குறப்போ அந்த ப்ராப்ளம், அந்த கட்டிகள் எல்லாமே நம்மளுக்கு கரைஞ்சி வெளியே போயிடும். அதுக்கப்புறம் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் கூட நம்ம வந்து பார்த்துக்கலாம், இந்த மாதிரி கட்டிகள் வந்து இவ்வளோ நாள் இருந்திருக்கு, இந்த மாதிரி கட்டிகள் இந்த சைஸில் இருந்திருக்கு, ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட்க்கு அப்புறம் அந்த கட்டிகள் எல்லாம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். நிறைய பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சைடு கட்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சைடு கிளாண்டை ஃபுல்லாக எடுத்துருவாங்க, சர்ஜரி பண்ணி ரிமூவ் பண்ணிடுவாங்க, அறுவை சிகிச்சை பண்ணி எடுத்துருவாங்க. ஆனால் அதே கட்டிகள் இங்கே ஃபார்ம் ஆகக்கூடிய கட்டிகள் வந்து மறு சைடும் சில பேர்த்துக்கு வந்து சில வருஷங்கள் கழித்து வந்துடும். அப்படிப்பட்ட பேஷண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே கட்டி இருந்து ஒரு கிளாண்டை எடுத்துட்டோம், திருப்பி இன்னொரு கிளாண்டையும் எடுக்கிறதுக்கு பயப்பட்டுட்டு அந்த கட்டியோடு நம்ம மருத்துவமனைக்கு வந்துடுவாங்க. அப்படிப்பட்ட பேஷண்ட்ஸ்க்கே அந்த கட்டிகள் எல்லாமே நம்மளுக்கு கரைஞ்சி சரியாக இருக்குது. அப்போ நார்மலாக நம்மளுக்கு தைராய்டு கிளாண்டை வந்து எடுக்காமல் கட்டிகள் கரையிறதுக்கு உள்ளுக்குள்ளே மருந்துகள் கொடுத்தாவே கட்டி கரைஞ்சி போயிடும். அதுக்காக தைராய்டு கிளாண்டை எடுக்க தேவை கிடையாது.
தைராய்டு கிளாண்டை எடுத்துட்டோம், அதை வந்து அறுவை சிகிச்சை பண்ணி ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா தைராய்டு ஃபங்க்ஷன் என் தைராய்டு ஹார்மோன் வந்து என்னென்னலாம் ஃபங்க்ஷன் பண்ணுதுன்னு நான் சொன்னேனோ அந்த ஃபங்க்ஷன் எல்லாமே கண்டிப்பாக நம்மளுக்கு டிஸ்டர்ப் ஆகும். அதனால் தைராய்டு கிளாண்ட் வந்து நம்மளுக்கு ரொம்ப அவசியமான ஒரு உறுப்பு. அதை வந்து எலிமினேட் பண்ணக்கூடாது, அதை வந்து அறுவை சிகிச்சை பண்ணி அகற்றவே கூடாது.
பேஷண்ட் பேர் ஜெர்லின், வயசு வந்து இருபத்தி மூணு, கும்மிடிப்பூண்டியிலேருந்து வராங்க. இவங்களுக்கு தைராய்டு பிரச்சனை பல வருஷக்கணக்காக இருந்திருக்கு. டிஎஸ்ஹெச் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே வந்து அதிகமாக தான் இருக்கும். ஃபிஃப்டீன், சிக்ஸ்டீன், செவன்டீன் இந்த மாதிரி ரேஞ்சஸில் தான் இருக்கும். அது வந்து அவங்களுக்கு குறைஞ்சி வரவே மாட்டேங்குது, என்ன மருந்து எடுத்தாலும் குறைஞ்சி வர மாட்டேங்குது அப்படின்ற கம்ப்ளைண்ட்டில் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. ஃபஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜில் அவங்க இங்கே வந்தப்போ அவங்களுடைய டிஎஸ்ஹெச் லெவல் பார்த்தீங்கன்னா பதினைந்து புள்ளி ஒன்று. ஒரு மாதம் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் ரெண்டாவது மாதம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் டிஹெச்னுடைய லெவல் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி ஆறு மூணுக்கு வந்திருக்கு ரெண்டாவது மாதம். அதே மெடிசன்ஸ் வந்து அவங்க கண்டினியூ பண்ணுறாங்க. திருப்பி தேர்ட் மந்த் அவங்களுடைய தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் டெஸ்ட் எடுத்து பார்த்துருக்காங்க. டிஎஸ்ஹெச் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது வந்துருச்சு. ஸோ இதே மாதிரி தான் நம்மளுக்கு தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் பார்த்தீங்கன்னா நம்ம நேச்சுரல் மெடிசன்ஸ் எடுக்கும் போதே அது படிப்படியாக நம்மளுக்கு குறைஞ்சி வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். இன்னொரு ஒன் மந்த் அவங்க கரெக்டாக மெடிசன்ஸ் ப்ராப்பராக எடுத்தாங்க அப்படின்னா தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் லெவல் வந்து அவங்களுக்கு அஞ்சுக்குள்ளே அவங்களுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா பிட்யூட்டரி கிளாண்ட் நல்லா ஃபங்க்ஷன் ஆகுறதுனால தான் தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோனும் நல்லா குறைஞ்சி வர ஆரம்பிக்கும். தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் வந்து நம்மளுக்கு நார்மலாக ஆக ஆக பார்த்தீங்க அப்படின்னா தைராக்சின் எல்லாமே நம்மளுக்கு கரெக்டான லெவலில் நம்மளுக்கு செக்ரேட் ஆக ஆரம்பிக்கும். தைராய்டு கிளாண்ட் ஃபங்க்ஷனும் நம்மளுக்கு நல்லா இருக்கும். அப்புறம் அந்த சோர்வு, அசதி, ஹேர் ஃபாலு, மன மனசில் வந்து டிப்ரெஷன் ஃபார்ம் ஆகுது, ஒரு மாதிரி மூட் ஸ்விங்ஸ் இருக்குது, குளிரெல்லாம் வந்து தாங்கிக்க முடியாத ஒரு நிலைமை, கை கால்லாம் நம்மளுக்கு வீங்கிட்டு இருக்குது, மொத முகம் வந்து ஊதிக்கிட்டு இருக்குது, வெயிட் அதிகமாக போடுறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். அவங்களுடைய வெயிட்டும் வந்து குறைய ஆரம்பிச்சிட்டே இருக்கு.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkattuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.